இந்த வீடியோ பதிவில் நாம் ஒரு அற்புதமான செவலைச்சட்டை அளவு மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நல்ல ஒரு தரமான மாடாக விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்லியிருக்காங்க, என்ன ஈத்தில் இருக்குது, என்ன விலை சொல்லியிருக்காங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. ஒரு செவலை சட்டையில் ஒரு ஜெர்சி டைப் சினை மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான மாடாக இருக்குது. ஒரு மாட்டோட உடலமைப்பு பொறுத்தளவுக்கு அளவான உயரத்தில் தேவையான அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் ஒரு நல்ல ஈத்து மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்னு ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நீட்டு போக்கில் அளவான உயரத்தில் ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற பட்ஜெட் மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்குள்ள ப்ளஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது யூஸ்வலாக எல்லா மாடு கறக்கிறது தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான அளவு மாடுகளில் 15 லிட்டர் கறவை வர்றது அப்படின்றது ரொம்ப அரிதாக கிடைக்குங்க. ஸோ ஒரு குறைந்த தீவன செலவில் அதிகபட்ச கறவை திறன் எடுத்துக்கலாம் மாட்டை பொறுத்த அளவில். ஸோ நல்ல ஒரு தேவையான அளவுக்கு உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. 15 லிட்டர் கேரண்டியாக கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை நீங்கள் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாங்க. மாடு நல்ல ஒரு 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 சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாட்டோட மடிக்குச்சி எதனா இருக்கா அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து வீடியோவில் காட்டியிருப்பார். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. ஒரு குழந்தைங்க கூட இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வரலாம், அந்த அளவுக்கு மாடு பொறுமையாக இருக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. முகலட்சணமும் நல்லா ஒரு நேர்த்தியான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. காம்பு இடைவெளியும் நல்ல அரை அடி காம்பு இடைவெளி இருக்குது. நாலுமே பூ காம்பு தாங்க. அவ்வளோ கறவை அருமையாக வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கறக்க பிடிக்க தெரியாதவங்க கூட தாராளமாக கறவை கறக்கலாம். அந்த அளவுக்கு காம்பு வளம் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குன்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 47,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.